என்னம்மா கதை படிச்சிட்டு இருக்க போல இருக்கே, என்ன கதை சொல்லு பார்க்கலாம்.
ஆமா அமுதம்மா.
ஆ.
அது இந்த புக்கில் என்ன ஒரு கதை சொல்கிறாங்க அப்படின்னா, துறவிகள் ஞானம் பெற்றவங்க அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆ. எப்படி?
அதுக்கு வந்து ஒரு கதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போதி தர்மர் இருக்கும்போது நடந்த நிகழ்வுன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ. ம்.
அது ஒரு நகரத்தில் ஒரு புத்த மடம் இருந்தது. ஏராளமான துறவிகள் அங்கே இருக்கிறாங்க.
சரி.
அந்த மடத்தை பார்வையிடுவதற்காக புகழ்பெற்ற துறவியான போதி தர்மர் அங்கே வர்றாரு.
ம். சரி.
மடத்தை சுற்றி பார்த்தா எல்லா துறவிகளும் தியானம் செய்கிறாங்க, மந்திரங்களை உச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு.
ம். ஆ, சரி.
ஒரு அறையை எட்டி பார்க்குறாரு.
ம்.
ரெண்டு முதிய துறவிகள், வயதான துறவிகள் ரெண்டு பேர் சதுரங்கம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். செஸ்ஸு.
செஸ் விளையாடிட்டு இருக்காங்க.
ஓ, சரி சரி.
அப்போ இவர் வந்து இவங்க இவ்வளோ பேர் மகிழ்ச்சியாக தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க மட்டும் என்ன தனியாக உட்கார்ந்துருந்து சதுரங்கம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ஆமாம்.
சதுரங்கத்துக்கும்
ஆனால் ஒரு இது தோண தானே தோணும்.
ஆமாம், அப்படி அப்படி நினைக்கிறாரு.
ஆ ஆ. ம்.
ஸோ அப்போ அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, யார் நீங்கள் அவங்கள விட்டுட்டு இங்கே தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ம். ம். சதுரங்கம் விளையாடுறாங்க.
அவங்க சதுரங்கம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மடத்துக்கு அவங்க புதுசாக இளைஞர்களாக முதல்ல வர்றாங்க.
ஓஹோ.
வந்ததுலேருந்து அந்த ரூமுக்குள்ளே இருந்து யார்கிட்டையும் பேசுறதில்ல.
சரி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தியானம் பண்ணுறதுக்கு பதிலாக சதுரங்கத்தை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
விளையாடி விளையாடியே அவங்க வந்து இப்போ முதியவர்கள் ஆயாச்சுது.
ம்.
இது வரைக்கும் அவங்க தியானத்துக்கும் வரல, எந்த வித மந்திரங்களையும் அவங்க உச்சரிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக அவங்க நடந்து கொள்றதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அப்படின்னா அப்போ போதி தர்மர் சொல்கிறாரு, ஸோ ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அப்படின்ட்டு அந்த அறைக்குள்ளே போகிறாரு.
ம். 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 ம்.
போகும்போது அங்கே வந்து ஒருத்தர் வந்து நின்றுட்டே சதுரங்கம் விளையாடுறாரு, இன்னொருத்தர் உட்கார்ந்து விளையாடுறாரு.
ம். ம். ஆனால் வித்தியாசமாக இல்லை அந்த மாதிரி விளையாடும்போது?
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, ஆமாம், அது ஒருத்தர் நின்றுக்கிட்டே சதுரங்கம், ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டேங்கும்போது
ஆ. ஆனால் அந்த போர்டு ஒன்று தான் இருக்குது.
போர்டு ஒன்று தான் இருக்குது.
ஆ.
ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு துறவியை காணலை, மாயமாக மறைஞ்சிட்டாரு.
ஐயோ.
போதி தர்மருக்கு ஆச்சரியம், என்ன இது திடீர்னு ஒருவர் மறைஞ்சிட்டாரு அப்படின்ட்டு.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது திடீர்னு மறைஞ்சவர் வந்துடுறாரு.
ஆ.
ஸோ அப்போ போதி தர்மருக்கு தெரியுது, இவங்க கிட்ட ஞானம் இருக்குது.
ம். ஓஹோ.
ஸோ அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு மெதுவாக போய் அவங்ககிட்ட போய், ஏன் இப்படி மாறுபாடாக நடந்துக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட ஞானம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் பல ஆண்டுகளாக சதுரங்கம் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம், வேற எதுவும் செய்யறதில்ல.
ம். ம்.
இந்த சதுரங்கத்தில் இந்த கருப்பு காய்கள் வெற்றி பெற்றா உலக ஆசைகள் வந்து வெற்றி பெற்றதா நாங்கள் நினைச்சிடறோம்.
ம். ம். ஓ! சரி, சரி. ம்.
ஐயோ உலகத்தில் தீமை பெருக போகிறதே அப்படின்னு நாங்கள் வருந்துவோம்.
ம். ம்.
மாறாக வெள்ளை காய்கள் வென்றால் ஞானம் உலக ஆசைகளை வென்று விட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடைவோம்.
ம். ம். ம்.
இப்படியே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வெற்றி, ஞானம்தான் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ!
ஸோ இப்போதான் போதி தர்மருக்கு தெரியுது, வெளியே இருக்கிற அந்த தியானமும் மந்திரமும் விட சக்தி வாய்ந்தது இந்த ஞானத்தை பெறுவது தான்.
ம். அப்படின்னு சொல்றாரு.
அப்போ உலகத்தை நம்ம வெல்லணும் அப்படின்னா அதற்குரிய ஞானத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த கதையை படித்த உடனே நல்லா இருக்குது இல்லை?
ரொம்ப நல்ல கதையா இருக்குல்ல. ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம போதி தர்மரை பற்றி நம்ம மூவிலெல்லாம் பார்த்துருக்குறோம்.
ஆமா.
பட் இப்படிப்பட்ட கதைகள் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சிறப்பாக இருக்குது, நமக்கு ஒரு அறிவுபூர்வம் கிடைக்கிற மாதிரி.
ம். சிறப்பா இருக்கும். நல்லா நல்ல அழகான கதை சொல்லியிருக்கம்மா. வாழ்த்துகள், வாழ்த்துகள் உனக்கு. ரிட்டையர்ட் ஆகி என்னை பார்க்க வந்த ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்ல கதையும் சொல்லியிருக்க. சிறப்பு, சிறப்பு. வாழ்க.
நன்றி அமுதம்மா.
தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.
நன்றி அமுதம்மா.
சரியா?
நன்றி நன்றி.
ஆ, நன்றி, நன்றி.